வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரும் தினந்தோறும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயத்தை நாம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்ற விஷயத்தை மட்டும்தான் இந்த தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது இந்த தினம் ஒரு தகவல் நம்ம சேனலில் வந்து இருக்கக்கூடிய இந்த தலைப்பில் இருக்கக்கூடிய அனைத்து செய்திகளுமே உண்மையான செய்திகள், உண்மைக்கு புறம்பான செய்திகள் அல்ல. இது யாரையும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய செய்தியும் அல்ல. இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரும் தினந்தோறும் கடைபிடிக்க வேண்டிய எளிமையான சாஸ்திர நெறிமுறைகளை மட்டும்தான் தாங்கள் அனைவருக்கும் பதிவிடுகின்றோம். ஆனால் தற்போது கலியுகத்தில் லௌகீகம், லௌகீகம்னாக்க மனிதனாகப்பட்டவர்கள் நமக்கு தேவையான விஷயங்களை நாமே ஏற்படுத்தி கொண்டு இதுதான் சாஸ்திரம் என்று கடைபிடித்து கொண்டு வருகின்றோம். அது எவ்வளவு தவறு என்பது நமக்கு தெரியவில்லை. ஆகவே அனைவரும் நமது தினம் ஒரு தகவல் நமது சேனலிலே பதிவிடக்கூடிய இந்த பதிவினை அனைத்து பதிவுகளையுமே பாருங்கள், இனி வரக்கூடிய பதிவுகளையும் பாருங்கள். அப்பொழுதுதான் உண்மையான தர்மசாஸ்திரம் என்ன என்று நாம் அனைவருக்கும் தெரியும்.
ஆக இன்றைய தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே செய்தியானது, இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த ஸ்திரீகள் என ஏற்கனவே சொல்லிருக்கோம், பெண்களாகப்பட்டவர்கள் அந்த கிரகத்துக்கு அவர்கள்தான் மகாலட்சுமி, பெண்கள்தான் மகாலட்சுமி அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அவர்கள் என்ன பண்ண வேண்டும்? தினந்தோறும் நம்ம வீட்டில் பூஜை அறை இருக்குது. அந்த பூஜை அறையில் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம், இறைவனுக்கு சுவாமிக்கு நாம் காலை மாலை இரு வேளைகளிலும் தீபம் விளக்கு ஏற்றுவது எந்த நேரத்தில் எந்த நேரத்திலும் மற்றும் இறைவனுக்கு சுவாமிக்கு பூஜை எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முக்கியமான வீடியோ பதிவு தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தினம் ஒரு தகவல். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த ஸ்திரீகள் பெண்கள் அனைவருமே அதிகாலையிலேயே நான்கு மணிக்கெல்லாம் எழுந்திருக்க வேண்டும். வாசலில், அதாவது உங்களுடைய காலை கடன்கள் அதை எல்லாத்தையும் முதல்ல முடிச்சிங்கோ. அதாவது பல்லு தேய்ச்சிட்டு காலை கடன்களை முடிச்சுட்டு உங்கள் வீட்டு வாசலில் தண்ணீர் தெளித்து கோலம் போட்டு விட்டு நன்றாக உங்களது முகம் கை கால் எல்லாற்றையும் நன்னா அலம்பிட்டு முகத்தை நன்னா தொடச்சிண்டு நெத்தியில் குங்கும பொட்டு வச்சுண்டு, அதாவது வேத தர்ம சாஸ்திரத்தில் ஒவ்வொரு கிரகத்திலும் ஒவ்வொரு வீட்டிலும் ஸ்திரீகள் பெண்கள்தான் விளக்கு ஏற்ற வேண்டும். அந்த நேரமானது அதிகாலை நான்கு மணி முதல் ஐந்து மணிக்குள் ஏற்ற வேண்டும். குளிகாட்டா கூட பரவாயில்ல, ஏற்றலாம். அந்த நாலுலேருந்து அஞ்சு தான் விளக்கு ஏற்றணும். மாலை நேரத்தில் ஐந்தரை மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக மாலை நேரத்தில் விளக்கேற்ற வேண்டும். இந்த விளக்கினுடைய ஜோதியானது எந்த பக்கம் பார்த்து இருக்கணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு வேலைக்கும் சொல்லியிருக்கு. அதாவது அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் ஏற்றும் பொழுது கிழக்கு நோக்கி ஏற்ற வேண்டும். ஏன்னா சூரிய பகவான் அங்கு தான் உதிக்கிறார். எல்லாத்துக்குமே பிரதானமானவர் அவர்தான். அதே மாதிரி சாயந்தரம் விளக்கேற்றும் போது வடக்க பார்த்து ஏற்றணும்னு சொல்லியிருக்கு. ஏன் வடக்க பார்த்து ஏற்றணும்? அதாவது இந்த வடக்கு பக்கம் குபேரனானவர் இருக்கார். அவர் சாயந்தர வேளையில தான் நம்ம வீட்டுக்கு வருவார். அப்போ அவர் வரும்போது அவரை வரவேற்கிறதுக்கு வடக்க பார்த்து ஏற்றி இருக்கணும் அப்படின்னு தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. இப்போ எல்லாரும் ராகு காலத்துக்கெல்லாம் கோவிலில் போய் துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றுறா. சரி, கோவிலுக்கு போக முடியல, அவன் என்ன பண்ணுறது? செவ்வாய்க்கிழமைகள் அன்றைய சூரிய உதயம் எத்தனை மணிக்கென்று நமது சேனலிலே தினசரி பஞ்சாங்க பதிவு போடுகின்றோம். அதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக மூன்று மணி, பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் நாலரை மணிக்குள்ள வரைக்கும் ராகு காலம் செவ்வாய்க்கிழமை. அதில் நீங்கள் உங்கள் வீட்லேயே நீங்கள் விளக்கேற்றலாம். கோவிலுக்கு தான் போய் விளக்கேற்றணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையெல்லாம் கார்த்தால பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி வரை என்று இருக்கிறது. ஆனால் அன்றைக்கும் சூரிய உதயம் என்ன என்று பார்த்து அதன் பிரகாரம் நேரம் கம்மியாகவும் ஆகும், கே நேரம் வந்து கூடவும் வரும். ஏன்னா இதெல்லாம் ஆறு மணியை மையம் வச்சு தான் போட்டிருக்கா. அதன் பிரகாரம் நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை அந்த நேரத்தில் விளக்கு ஏற்றலாம் ராகு காலத்தில். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரைக்கும் அந்த நாலரை ஆறில் விளக்கேற்றினா அது சாயரட்சம் விளக்கேற்றுறதுல அது கணக்காயிடும். இதெல்லாம் உங்கள் வீட்டிலேயே செய்யலாம். கோவிலுக்குத்தான் போய் நீங்கள் செய்யணும்னு அவசியமே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொருவருடைய கிரகத்திலேயும் பூஜை அறையில், நமது பூஜை அறையில் தெய்வமானது உட்கார்ந்து கொண்டிருக்கின்றது அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுட்டு சுவாமிக்கு வந்து நம்ம வெறும் ரொம்பவும் பயபக்தியோட இந்த தீபத்தை வந்து ஏற்ற வேண்டும். இதை செய்யாமல் நம்ம கோவிலில் போய் செய்கிறதுல பிரயோஜனமே இல்லை. இதை நித்தியமுமே செய்யணும்.
சரி, இறைவனுக்கு பூஜை எப்பொழுதும் செய்ய வேண்டும்? எல்லாரும் வெள்ளிக்கிழமையாச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வெள்ளிக்கிழமை மட்டும்தான் பண்ணிட்டுருக்கள். அது ரொம்ப தப்பு. தினந்தோறுமே காலை ஆறு மணி முதல் பத்தரை மணிக்குள்ளாக சுவாமிக்கு பூஜை செய்து அன்னமானது நைவேத்தியம் செய்ய வேண்டும். அந்த அன்னத்தை கொண்டு போய் காக்காய்க்கு வைக்க வேண்டும். அந்த அன்னம் எதில் செய்யணும்? பச்சை அரிசியில் மட்டும்தான் செய்யணும். ஏன்னா புழுங்கலரிசி ஏற்கனவே அது நெல்லாக இருக்கும்போதே அது வந்து வெந்து போயிடுறது. மறுபடியும் அதை மிஷின் கொண்டு போய் அரவை மிஷினில் கொடுத்து அதை வந்து நம்ம அரிசி எடுத்துன்னு வந்து மறுபடியும் நம்ம அதை சாப்பிட்றோம். ஒரு வாட்டி வெந்த அரிசியானது மறுபடியும் போடும்போது அந்த புழுங்கல் அரிசிங்கிறது பழையது என்று சொல்லப்பட்டுள்ளது தர்மசாஸ்திரத்தில். புழுங்கல் அரிசி சாப்பிடுங்க, வேண்டான்னு சொல்லலை. ஆனால் கொஞ்சம் போகிற பச்சரிசியாவது போட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி அதை காக்காய்க்கு கொண்டு போய் வைங்க. அதுவும் கார்த்தால ஆறு மணிலேருந்து கார்த்தால பத்தரை மணிக்குள்ளாக. எல்லாருமே வெள்ளிக்கிழமை பூஜையை வந்து சாயந்தரம் பண்ணுறாள். சாயரட்சையில் வந்து செய்யக்கூடாது தான், வெறும் வழக்கேற்றுறதோடு சரின்னு தான் சொல்லியிருக்கு. ஏன்னா சாயரட்சையில் செய்ய வேண்டிய பூஜை இருக்குது. எது எதுன்னா பிரதோஷம், சங்கடகர சதுர்த்தி, தேய்பிறை அஷ்டமி, இந்த மூணுமே வந்து ராவில் தான் செய்யணும். அதே மாதிரி பௌர்ணமியும் சாயந்தரம் சந்திரன் வந்ததுக்கப்புறமா தான் செய்யணும். இந்த நாலு நாள் மட்டும்தான் சுவாமிக்கு சாயந்தரத்தில் பூஜை. ஏன்னா கார்த்தால வந்து அந்த நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே நம்மளுடைய அனைவரது கிரகத்துக்குமே அனைத்து தெய்வங்களும் வருதுன்னுட்டு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அவள் வரும்போது வழக்கேற்றி இருந்ததுன்னா அந்த வீட்டில் வந்து அவள் வந்து உக்காந்துக்கிறாளாம். இல்லைனாக்கா அவள் பாட்டுக்கும் போயிட்டே இருக்கலாம். சாயரட்சையில் வந்து மகாலட்சுமி வரா. அவள் வரும்போது வெறும் வழக்கு மட்டும் எரிஞ்சா போகிறோம், அவள் வந்து உட்காந்து போ. இதனுடைய விளக்கத்தை நாளை மீண்டும் விரிவாக உங்களுக்கு இதனுடைய தொடர்ச்சியானது சொல்ல இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.